காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தெய்வகடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவர்கள் ஜாதகத்திற்கு தகுந்தவாறு என்னென்ன பலன்கள் நடைபெறும் என்பதை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இப்பொழுது குருவின் மூலத்திரிகோண ராசியான தனுசு ராசிக்கு இந்த வருடம் என்ன பலன்கள் இருக்கும் என்பதை பார்ப்போம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்த அனைவருக்குமே இந்த பலன்கள் நிச்சயமாக பொருந்தாது. ஏனென்றால் அவரவர்கள் அவரவர்களுடைய தசாபுத்திக்கு தகுந்தவாறே, ஜாதகத்தின் தரத்திற்கு தகுந்தவாறே இங்கே பலன்கள் நடைபெறும். ஆனாலும் எல்லோருமே ஒளிமிகுந்த ஜாதகத்தை கொண்டவர்கள் கிடையாது. மற்ற ஜோதிடர்களை காட்டிலும் நுட்பமாக நான் ஆராய பதிவு இடுபவர். ஆகவே இதை நீங்கள் நுணுக்கமாக கவனித்தால் புரியும். எழுபத்தஞ்சி சதவீதம் தான் உங்களுக்கு நடுத்தரமான ஜாதகங்கள். அதாவது ஒளி அதிகம்னா அங்கே வந்து இருள் செல்லாது. ஒளி குறைய குறைய இங்கே இருள் போய் தாக்கும். இதே தான் ஒளினா யோகம், இருள்னா யோகமின்மை. இப்படி புரிஞ்சுக்கிறோங்க. இப்போ எழுபத்தஞ்சி சதவீத பேருக்கு நிச்சயமாக இது வந்து பொருந்தும். அதுலேயும் நுட்பமாக அந்தந்த தசாபுத்திகள் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். இதையெல்லாம் நீங்கள் அனுபவபூர்வமாக பார்க்கலாம். இந்த எனது காணொலிகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தெய்வகடாட்சம் சேனலை subscribe செய்யுங்க, லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் வரும், உங்களுக்கு நுட்பங்கள் பிடிபடும். இப்போ தான் அதே அதே மாதிரி கோல்சார பலன்கள் என்றால் அடிப்படை ஜாதகத்தில் உள்ள பலன்கள் இல்லை. தற் தற்சமயம் நடைபெறும் கிரக பெயர்ச்சிகள் கோல்சாரம். இது வந்து வருஷ பலனாகட்டும், தமிழ் வருஷ பிறப்பு பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், குரு குரு பெயர்ச்சி பலன்கள், ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே இதுக்குள்ளே அடக்கம். இப்போ வந்து தனுசு ராசிக்கார பலனை பார்ப்போம். தனுசு ராசி சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கி இரண்டு மடங்கு ஆக்கி பூமிக்கு செலுத்தக்கூடிய முதல்நிலை சுபக்கிரகமான குரு பகவானின் ராசி. தனுசு மீனமும் அவருடைய ராசி தான். ஆனால் மிகுந்த ஒரு உபயராசி, ரெண்டுமே உபயராசி தான். தனுசு வந்து மூலத்திரிகோணம், அதாவது குருவினுடைய கடாட்சங்கள் நிறைந்த ராசி என்ற அர்த்தம் தனுசு. ஆக இந்த தனுசு ராசிக்கு உள்ள அமைப்புகளை பார்ப்போம்.
ராசி அதாவது வருட பரப்பு என்று எடுத்துக்கொண்டாலே அன்றைய என்ன கிரக நிலைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பார்த்தோம்னா நமக்கு பலன்கள் கண்ணாடி போல் வரும். இப்போ தனுசு ராசிங்க, தற்சமயம் குரு பகவான் அஞ்சில் இருக்கார். ஐந்தாம் இடம் அஞ்சு ஏழு ஒன்று, அதாவது ராசி லக்கணம் அல்லது ராசி அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மாதிரி இடங்களில் இருக்கிறது குரு பகவானுடைய சிறப்பான அம்சங்கள். இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து சிந்தனை மேலோங்கும். அதாவது கு குருங்கிறத நீங்கள் ஒளின்னு எடுத்துக்கிறணும். ஒரு இடத்துல ஒரு ரூமில் இருட்டு இருக்குது, இன்னொரு ரூமில் ஒளி இருக்குது. ஒளி இருக்கிற இடத்துல தான் அனைத்துமே பிரகாசமாக இருக்குது. அதுதான் அந்த வகையில் ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரர், வயதுக்கு தகுந்தவாறு ஜாதகருடைய புத்திரர்கள். சிறுவராக இருந்தால் கல்வி, வாலிப வயதாக இருந்தால் திருமணம், தொழில் பண்ண போகிறாருன்னா நல்லாயிருக்கும். இவ்வளோதான். ஐந்தாம் இடம் வெளிச்சமாகிறது. அந்த ஐந்தாம் இடம் வெளிச்சும் போது இந்த இவருடைய சிந்தனை மேலோங்கும். பத் அதாவது தெய்வ அனுக்கிரகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இவர் ஆலய வழிபாடுகள் செய்யலாம். இப்படி தாங்க ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய செயல், போன ஜென்மத்தை செய்து வந்த இந்த புண்ணியத்தை சுட்டி காட்டக்கூடிய இடம். தற்பொழுது கோல்சாரத்தில் வந்திருக்கிறது வெகு பிரமாதமான அமைப்பு. சரி, அங்கேருந்து பார்வையை நம்ம எடுத்துக்கொள்வோம். குருபகவானுடைய பார்வைகள் பாக்கியஸ்தானத்துக்குள்ள இருக்குங்க. பாக்கியஸ்தானங்கிறது என்ன? அப்பா, அப்பா வகை. இதுவும் தெய்வ அனுக்கிரகமான அமைப்பு. அனைத்து பாக்கியங்களை சுட்டி காட்டக்கூடிய இடம் அந்த ஒன்பதாம் இடம். அங்கே குருவோட பார்வை. அடுத்து பதினொன்று லாபஸ்தானத்துக்கு, லாபஸ்தானம் எல்லாமே லாபம், எங்கும் லாபம் எதிலும் லாபங்கிற மாதிரி லாபம். அதே மாதிரி மூத்த சகோதரம் அனைவருமே நமக்கு வேணும், உறவு முறைகள். அது மாதிரி அந்த பதினோராம் இடம் செழிக்கும். இதுதான் குருவோட அமைப்புங்க. அடுத்து ராசியிலே சூரியன் செவ்வாய். சூரியன் செவ்வாய் வந்து ராசியில் இருக்கிறது என்னென்னா, பாக்கியாதிபதி செவ்வாய் வந்து பஞ்சமாதிபதி, ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ராசியில் இருக்காங்க. ராசியிலிருந்து குரு பார்வை. தனுசு ராசிக்கு இந்த வருஷம் இந்த வருட பலன்களிலேயே தனுசு ராசிக்கு தான் ஒரு உயர்வான அமைப்பு கண்டிப்பாக இருக்கிறது. புத்திர வகை, புத்திர புத்திரர்களுக்கு பாக்கியம், இதுதான் ரொம்ப நடக்க போகுதுங்க கண்டிப்பான முறையில். அது நீங்களே உணர்வீர்கள். அடுத்து சனியோடைய அமைப்பு பார்க்கணும். மூணாம் இடத்துல தான் இருக்குது, அது ஒன்றும் இல்லை. ஏழரை சனி முடிந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது, அதை பற்றி ஒன்றும் தேவையே இல்லை, அதான் அம்சம். ஆனால் நாலில் ராகு இருக்குங்க. நாலாம் இடம் சுகஸ்தானம், தாயார், கல்வி, வயதுக்கு தகுந்தவாறு ஒரு இருட்டு இருக்குது. குரு வீடு தான், ஆனாலும் இருட்டு இருட்டு தான். அப்போ சனியுடைய பார்வையும் செவ்வாயுடைய செவ்வாய் வந்து செவ்வாயுடைய பார்வை இருக்குது. செவ்வாயுடைய நாலாம் பார்வையும் சனியுடைய சனியோட பார்வை இல்லை. இப்போ குருவோட ராசி. அப்போ இந்த ராகு என்ன வேலை செய்வார்? இந்த குருவோட இருக்கக்கூடிய வேலையை தான் செய்வார். ஒன்றும் அதனால் எந்தவித ஒரு இடர்பாடு ராகுவால் நன்மை தான் நடக்கும். குருவோட வேலையை ராகு செய்வார். சர்ப்பக்கிரகம். கேது பத்தில் இருக்குங்க. அப்போ பத்தாம் இடத்துல கேது இருக்கும் பொழுது தொழில் ஸ்தானம், புதனது வீடு, இந்த பத்தாம் இடத்துல இருக்கலாம். ராகு மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எந்தவித குறைவும் இல்லாத ஒரு அமைப்பு இந்த தனுசு ராசிக்கு இருக்குங்க. ஆறாம் இடத்துக்கு குரு மாறுவார் மே மாதம் முதல். ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது ஐந்து கிரகம் ஆறில் இருக்கும்போது அப்போ அதுக்குள்ளே இந்த ஆறாம் இடம் சுப சுபமான இடம் தான். வேலை அமைப்பு கூடும். தனுசுக்கு ஆறாம் இடம் வேலை, வேலை அமைப்புகள் கூடும். மனைவியுடைய ராசியில் யாராக இருந்தாலும் மனைவி ஸ்தானம் ராசியில் வெளிச்சம் வருது, எந்தவித குறையும் இல்லை. ஆக பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் இங்கே வந்து குரு பகவானை பலப்படுத்துகிற அமைப்பு. ஆக சீரடி பாபா அவர் அந்த ஆலயத்திற்கு சென்று மஞ்சள் புஷ்பம், மஞ்சள் இனிப்பு, அதாவது லட்டு, இந்த மாதிரி பொருள்களை வைத்து படைத்து எல்லோருக்கும் விநியோகம் பண்ணுங்கள். வியாழ வியாழக்கிழமை செல்லவும். கண்டிப்பாக நம்மளுடைய நற்பலன்கள் கூடும். தனிப்பட்ட முறையில் தனுசு ராசி பொதுவான பலன் தாங்க. எழுபத்தஞ்சு சதவீதத்திற்கு நிச்சயம் பொருந்தும். அதுலேயும் குறிப்பிட்ட தசாபுத்தி உள்ளவருக்கு நிச்சயம் பெர்ஃபெக்டாக பொருந்தும். அப்படி அதுலேயும் அப்படிப்பட்டவங்க இந்த தனுசு ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாக எல்லாருக்கும் தசாபுத்தி ஒரே மாதிரி இருக்குது. அதில் தசாபுத்தி ரீதியாக நீங்கள் பார்க்கணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு கட்டண சேவையை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நாளை மகர ராசிக்கான பலன்களை பார்ப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான மதுரை ஜோதிடர் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட பானு சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.